கைப்பிடி ஒரு சாதத்தை வடிய பிள்ளை பள்ளிக்கூடத்துக்கு கொண்டு போற சாதம், ஒரு தயிர் பூத்து, கொஞ்சம் எல்லை போடு, பெரட்டு, மூணு உருண்டையா உருட்டிக்க வைய. எங்க அப்பை வகையில, எங்க அம்மா வகையில, பாட்டன் வகையில எல்லாரும் வாங்க அந்த உணவை சாப்பிடுங்க. முழு அர்ப்பணிப்பு தன்மையோடு அதீத ஈடுபாட்டோடு ஒரு செயலை செய்யுங்க. அதுல ஒரு அளவு மாற்றம் உங்கள் வாழ்க்கையை உயர்த்தும். கண்டிப்பா செய்யுங்க. நீங்க ஒண்ணுமே பண்ண வேண்டாம். கையெடுத்து கும்பிடுங்க, ஆகாயத்தை நோக்கி கும்பிடுங்க. நான் வக்கதி, நான் ஒரு நாதியத்தவே, எனக்கு எதுவுமே இல்லை, நான் கொடுக்குறேன்னு சொல்லி கையெடுத்து கும்பிடுங்க. மூணு தடவை கையில தண்ணியை கோரி கோரி ஊத்துங்க, ஊத்துங்க. இதை ஏத்துக்கன்னு சொல்லுங்க. சூரியனை பார்த்து கும்பிடுங்க. பத்து பைசாவுக்கு ஒரு அஞ்சு ரூபாயில பண்ணலாம். ஒரு சூடம் பத்தி வாங்கி ஒரு அச்சு வெல்லம் கல்கண்டு வச்சு அதை கூட பண்ணலாம். இப்படித்தான் செய்யணும்னு அவசியம் இல்லை.